மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நாட்டில் வெவ்வேறு மொழிகள் பேசப்பட்டாலும் இந்தியர்கள் ஒரே குடும்பமாக வாழ்வதாக தமிழக ஆளுநர் தெரிவித்துள்ளார். தெலுங்கானா மாநிலம் உருவான தின விழா சென்னை கிண்டியில் உள்ள கவர்னர் மாளிகையில் நேற்று நடந்தது. இந்த விழாவில் கலந்து கொண்ட ஆளுநர் ரவி, தெலுங்கு மொழி பேசும் மக்கள் சிறந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கொண்டவர்கள். சிறந்த ஆட்சி மற்றும் வெளிப்படையான நிர்வாகத்தை வழங்குவதற்காகவும் அரசின் நலத்திட்டங்கள் நேரடியாக மக்களுக்கு செல்லும் வகையிலும் ஆந்திராவில் இருந்து தெலுங்கானா பிரிக்கப்பட்டது. தமிழகத்திலும் தெலுங்கு பேசும் மக்கள் நிறைய இருக்கின்றனர். மொழிவாரி சிறுபான்மையின மக்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் தாய்மொழியில் படிக்க உரிமை உண்டு. தெலுங்கு, மலையாளம், மராத்தி, குஜராத்தி என பல மொழி பேசுபவர்களும் சகோதரத்துவத்துடன் இங்கு வசித்து வருகின்றனர். நம் நாட்டில் வெவ்வேறு மொழிகள் பேசினாலும் நாம் ஒரு குடும்பமாகவே வாழ்கிறோம். அதுதான் ஒரே பாரதம், உன்னத பாரதம் என்றார்.